இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாடகை 5500 ரூபா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. அப்படி இல்லைன்னா இந்த வீட்டோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு வந்து முதல் மாடி வீடு. டாய்லெட் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக இருக்குது. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வீடு நீட்டான வீடு தான். லொக்கேஷன் வந்து மதுரை கூடல்புதூர் ஏரியாவுக்கு பக்கத்தில் வரும். ஆரப்பாளையம் ரொம்ப பக்கம்தான் உங்களுக்கு. மாட்டுத்தாவணிக்கும் உங்களுக்கு பக்கம்தான். ரெண்டுக்கும் சென்ட்ரலாக தான் வரும். பெரியாரும் உங்களுக்கு பக்கமாக தான் வரும். மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 5500 ரூபா.